திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உண்ணும் உணவு உடல் மயமாகி விடுவது போல் நாம் கேட்கும் நல்ல விஷயங்கள் அறிவு மயமாகட்டும். உணவில் உள்ள சத்துக்களை மட்டுமே உறிஞ்சி எடுக்கும் பிராணசக்தியைப் போல நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நம் காது கேட்கட்டும். நல்லவர்கள் சொல்லும் குறைகளை திருத்திக் கொள்ளவும் ஏனையர் சொல்லும் குறையை புறக்கணிக்கவும் நம் மனம் பழகட்டும். ஆடம்பரமாக உண்பதும் உடுத்துவதுமே மட்டுமே தரமான வாழ்வாகாது. இருப்பதில் திருப்தியுடன் வாழ்வதே சிறந்தது என அறிவுக்கு புலப்படட்டும். எந்த செயலும் கேலிக்கு உரியதல்ல. ஒவ்வொரு செயலும் தூயதே. செய்யும் செயல்களின் அளவை கொண்டு ஒரு மனிதனை அளவிடாமல் செய்யும் முறைமையை கொண்டே நம் நுண்ணறிவு பகுத்தறியட்டும். இந்த பிறவியில் செய்த நன் நன்மையின் பயன் மறுபிறவியில் புண்ணியமாக நம்மை வந்தடைகிறது என உணர்ந்து நமது செயல்கள் தூய்மையானதாக இருக்கட்டும். நாம ஜபம் இறை வழிபாட்டின் மிக உயர்ந்த முறையாகும். நமது மனம் நாம ஜபத்தில் லயித்திருக்கட்டும். கனி இருக்க காயை விரும்பாதது போல் நல்ல சொற்கள் நிறைந்திருக்க வன் சொற்களை நம் நாவு பேசாதிருக்கட்டும். இன்னலில் துடிக்கும் உயிர்களைக் கண்டு நம் மனம் இளகட்டும். கண்கள் கசியட்டும். கால்களும் கைகளும் தன்னை மறந்து சேவை புரிந்திருக்கட்டும். உயர்ந்தோர் தாழ்ந்தோர், ஏழை பணக்காரன், ஆண் பெண், சிறியவர் பெரியவர், எளியவர் வலியவர் போன்ற எந்த பாகுபாடும் கொள்ளாமல் நமது அகக்கண்கள் அனைவரையும் தன்னை போல் உயர்வாக காணட்டும். நிற்பன நடப்பன ஊர்வன பரப்பன நீந்துவன போன்ற எல்லாவற்றையும் ஈனப்படைப்பாக காணாமல் எல்லாவற்றையும் உயிர்களாக காணட்டும். இறைவனை எங்கோ மேல் உலகத்திலிருந்து ஆட்சி செய்யும் ஒரு அதிகாரியாக கருதாமல் நாம் இந்த மண்ணில் விழுந்தவுடன் நம் பசி தீர்க்க வற்றியிருந்த தாயின் மார்பை சுரக்கச் செய்த அவரை தாயினுக்கும் தாயாக உணர்ந்து எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை என்று நெகிழ்ந்து வரும் நிறை உணர்வில் ஒவ்வொரு நாளும் நிமிடமும் கழியட்டும் என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு பக்தியோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.